இவர்கிட்ட என்னன்னு சொல்றது? அவங்க வந்துட்டு போனதை சொல்லவா இல்ல வேண்டாமா? என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சொன்னா இந்த மனுஷன் என்னன்னு பண்ணுவாரு?
தாட்சாயணி, காபி நல்லா அருமையா இருந்துச்சு. சும்மா இந்த மாதிரி காப்பி குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு பத்துக்கோ. ஆமா, வீட்டுல காப்பி போடுவிய வாயில வைக்க முடியாது. என்ன இன்னைக்கு காப்பி நல்லா அசத்தலா இருக்கு? வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்களா?
அது வந்துங்க, அது
என்னாச்சு? வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்களான்னு தானே கேட்டேன். அதுக்கே இவ்வளவு பதட்டமா வர?
அது வந்துங்க.
என்னமோ சரி, எனக்கு காப்பி போட்டு கொடுத்தீங்களே அதுவே நல்லது. ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். வரதுக்கு முன்னாடியே காப்பி போட்டு ரெடியா வச்சிருந்தியா எப்படி? நான் உன்கிட்ட சொல்ல கூட இல்லையா?
அது வந்து ஒரு ஆள் வந்திருந்தாங்கங்க, அவங்களுக்காண்டி தான் போட்டு வச்சிருந்தேன். அதான் நீங்களும் வந்தீங்கன்னு அப்படியே உங்களுக்கும் அதே காஃபியை கொடுத்தேங்க.
அதானே பார்த்தேன். எனக்காண்டியே இவ்வளவு அக்கறையா பொறுமையா எடுத்து போட்டு செய்வேன்னு சொல்லிட்டு. சும்மா நீ காப்பி குடிச்சியா? சின்ன ருசியா இருக்கு தெரியுமா? நம்ம ஒரு வாட்டி அணுக்கு ஒரு அகுக்கும் சாலை எடுக்கிறக்காண்டி நிச்சயதார்த்த பட்டு எடுக்கிறக்காண்டி போயிருந்தோமே காஞ்சிபுரத்தை சைடு ஒரு கடைக்கு. அந்த கடையில சின்ன டேஸ்ட் வந்துச்சு பத்தியா காஃபி? அந்த மாதிரி இருக்குமா காப்பி? இருக்கா தாட்சாயணி? அம்மாக்கு வேணா ஊத்தி கொடு.
அதெல்லாம் நான் குடிச்சேன்ல, அதெல்லாம் இருக்கட்டும். உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதனால தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். எப்படி சொல்றதுன்னா புரிய மாட்டேங்குது.
என்னம்மா தயங்கி தயங்கி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்னு சொல்லுங்க. என்கிட்ட தானே பேச போறீங்க. என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா? காசு பணம் ஏதாச்சும் தேவைப்படுதாமா? ரகு மாசம் மாசம் உங்ககிட்ட கொடுத்துருவானே, இந்த மாசம் தரலையோ? சரி ஓகே, நான் செக் போட்டு கொடுத்துறேன். முருகனை போய் வாங்கிட்டு வர சொல்லுங்க சரிங்களா? பேங்க்ல இருந்து வித்ட்ரா பண்ணிட்டு முருகன் கொடுத்துருவான் உங்ககிட்ட.
காசு பணம்லாம் எங்களுக்கு எதுக்கியா? நாங்கள் வீட்டில் சும்மா தானே கிடக்கோம். தேவைன்ற பொருளை வாங்கிட்டு வந்து முருகன் வச்சிருப்பாரான், அவனுக்கு நீ காசு கொடுத்துருவ. வீட்டு செலவு வேற என்ன இருக்கு சொல்லு. அதுவும் இல்லாமல் ரகுவும் காசு தாரதான் செய்வான் எங்களுக்கு மற்ற சம்பளத்தையும். ஆமா, அதை பத்திலாம் ஒரு இதுவும் இல்லை. அது வந்து
வேற என்ன சொன்னாதானே தெரியும். எப்படி தயங்கி தயங்கி பேசிக்கிட்டு இருந்தா எப்படி தெரியும்? என்ன தாட்சாயணி நடந்தது? ஏதாச்சும் அம்மைக்கும் உனக்கும் சண்டையா? அதனாலதான் ரெண்டு பேரும் இப்படி முடிச்சுக்கிட்டு கிடக்கீங்களா?
ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, எங்களுக்குள்ள ஏன் சண்டை? வீட்டுக்கு இப்போ ஒரு அம்மா வந்துட்டு போனாங்க.
சரி.
அவங்க நம்ம ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறாருல ராம்குமார்னு சொல்லிட்டு ஒரு பையனா, அவருடைய அம்மா.
அவங்க எதுக்கு இங்க வந்திருந்தாங்க? ஏதாச்சும் ஹாஸ்பிட்டல்ல லீவ் எதனா பத்தி பேச வந்து, அதனால இந்த மாதிரி ஃபேமிலி எல்லாம் வந்து ஏன் பேசுறாங்க? சோ சரி, அவங்க எதனா சொன்னாங்களோ லீவ் வேணும் அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு? நான் ரகு கிட்ட சொல்லி அந்த பையனை கண்டிக்க சொல்றேன், இனிமே இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. என்ன?
ஏழை ஒரு நிமிஷம் இருலாவே என்ன சொல்றான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீயே முடிவு எடுத்துப்ப. ஆமா, பேசவே விட மாட்டேங்க.
ஷோ சொன்னாதாம்மா தெரியும். ரெண்டு பேரும் இப்படி முழிச்சுக்கிட்டு இருந்தா ஒண்ணும் தெரியாம தான் இருக்கும். என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க முதல்ல.
அதாங்க, அது வந்து என்னன்னா, அவங்க பையன் ராம்குமார் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் ஒர்க் பண்றாராம். அவருக்கு கல்யாண விஷயமா.
ஐயோ, நான் ஒருத்தன் பைத்தியக்காரன். பத்திரிக்கை கொடுக்க வந்திருந்தாங்களா? சரி சரி, என்னைக்கு கல்யாணமா? நம்ம போயிட்டு வந்துரும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்கோ, அந்த கிளாஸ் தூக்கி மண்டே உடச்சு விடுவேன். ஆமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருல, சொல்றதை முழுமையா கேளு, அதுக்கப்புறமா நீயா எதனா ஒரு முடிவுக்கு வா. பேசுறதுக்குள்ள ஏதாச்சும் ஒண்ணு நீயா முடிச்சுக்கிட்டு இதுவா அது வாங்கிட்டு இருக்கா. முதல்ல எங்க பேச விடு.
அதுக்கு நீங்க முதல்ல பேசணும். ரெண்டு பேரும் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா எனக்கு எப்படி தெரியும்?
சிவ ஒருத்தி இன்னைக்கு முழுக்க சொல்ல மாட்டான், நானே சொல்றேன். அந்த அம்மா அந்த பையனுக்கு பொண்ணு கேட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க.
பொண்ணு கேட்டு வந்தாங்களா?
ஆமால, நம்ம ரேஸ்மாவை கேட்டு வந்திருக்காங்க.
என்னம்மா சொல்ற? ரேஷ்மாவை கேட்டு வந்திருக்காங்களா?
ஸ்ரீஷ்மாக்கு கல்யாணமான விஷயம், அவளுக்கு குழந்தை இருக்க விஷயம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குதுங்க? முழுசா சொல்லுங்க முதல்ல.
அது வந்துங்க.
நீ நிறுத்து, வந்து போயின்னு ஆரம்பிச்சுக்கிட்டு இருப்பா ரயில் வண்டி விட்டுக்கிட்டு. அம்மா நீ சொல்லுமா.
சரி, முதல்ல தட்டு தாம்பலம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. நான் கூட ஏதோ பத்திரிக்கை கொடுக்க தான் வந்திருக்காங்க போலன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உள்ள வச்சு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது உங்க வீட்டுல சம்மந்தம் பேசுறதுக்கு நாங்க ஆசைப்படுறோம். என் பையன் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கான், வேற யாரையுமே கல்யாணம் பண்றதுக்கு அவனுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இத்தனை நாளா சுத்திக்கிட்டு கிடந்தான். இந்த பிள்ளைய ஆசைப்பட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க வீட்டுல. அதனால அந்த அம்மா இங்க வந்து பேசியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க சைடும் ஒரு சில குறையெல்லாம் இருக்கதான் செய்யுது. குறைன்னு சொல்ல முடியாது. அவங்க அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லா ஏற்பாடும் நடந்திருக்கு. கடைசி நேரத்துல கல்யாணம் நின்று போயிட்டு அந்த இது விரத்தில அந்த பையன் கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த எங்க வந்திருக்கான். இங்க வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல 3 மாசமா வேலை செஞ்சுக்கிட்டு கிடந்திருக்கான். அந்த நேரத்துல ரேஸ்மாவை பிடிச்சிருக்கு அவனுக்கு. ரேஸ்மா கிட்ட கூட சொல்லியிருக்கான். ரேஸ்மா முடியாதுன்னு சொல்லிட்டு அதுல இருந்து விலகி வந்துட்டானா. அதுல இருந்து அந்த பையனும் ரேஸ்மா கிட்ட எதையும் தொந்தரவு எல்லாம் கொடுக்காம அமைதியா தான் இருந்திருக்கான். இவங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்லியிருக்கான், எனக்கு இந்த பிள்ளைய தான் வேணும் ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு. அதனால அவங்க அம்மா வந்து இங்க பேசிட்டு போயிருக்காங்க. எந்த முடிவா இருந்தாலும் நீங்க குடும்பமா பேசிட்டு என்கிட்ட சொல்லுங்க, நான் நாளைக்கு போல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்ப நீ தான் சொல்லணும் உன் பொண்ணுகிட்ட பேசுவோமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. சின்னல தலைய தொங்க போட்டு உட்காந்துக்கிட்டா சின்னாச்சி. சேங்க ஏதாச்சும் தப்பா கேட்டுட்டுமா? சேங்க.
ஏற்கனவே அவளுக்கு நம்ம தான் இந்த வாழ்க்கையை வற்புறுத்தி ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். அந்த வாழ்க்கை ஒழுங்காவும் நடக்கல, அவ அந்த வாழ்க்கையில சந்தோஷமாவும் இல்லை. அதை நினைச்சு இன்ன வரைக்குமே கஷ்டமா தான் இருக்கு. இதுவும் நிலைக்காம போயிட்டுனா என்ன பண்றது? எதுலையும் அவசரமா எடுத்த கவுத்தன்னு முடிவெடுக்க முடியாதுமா. இது அவளுடைய வாழ்க்கை. ஏற்கனவே நம்ம முடிவெடுத்தது ஒழுங்கா நடக்காம போயிட்டு இதுக்கு மேல அதுல முடிவெடுக்க வேண்டியது அவகிட்ட தான் இருக்கு. அவ வந்ததுக்கு அப்புறம் உட்கார வச்சு பொறுமையா சொல்லி பார்ப்போம். அவளுக்கு சம்மதம் அப்படின்னா மேற்கொண்டு பேசுவோம். அவளுக்கு சம்மதம் இல்லை அப்படின்னா இந்த விஷயத்த அப்படியே விட்டுருங்க. நீங்களும் பேச வேண்டாம், நானும் பேச வேண்டாம்.
சேங்க அதுக்கு இல்லைங்க, அதுக்காண்டி அப்படியே விட்டுட முடியுமா என்ன? அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும்ல. அவ கல்யாணமே வேண்டாம் அப்படின்ற முடிவுல இருக்கா. அவ சொல்றபடி பார்த்தா நான் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என் குழந்தைக்காண்டி மட்டும் நான் வாழ்றேன், அதுவே எனக்கு சந்தோஷம் நிம்மதின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி எப்படிங்க விட முடியும் அவளை?
இங்க பாருதா சைனி, நான் இந்த வயசான காலத்துலயும் உழைக்கிறது ரகுகாண்டி மட்டும் இல்ல, என் பொண்ணுக்காண்டியும் சேர்த்துதான். அவளுக்கு தேவையானதை எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் இந்த உலகத்துல இருந்து நான் போவேனே தவிர அவளை பாதியிலேயே அப்படியே விட்டுட்டு போக மாட்டேன். அம்போன்னு அவ வாழ்றதுக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் அவகிட்ட நான் ஒப்படைச்சுதான் போவேன். நீ கவலைப்படாத சரியா? அவ வாழ்க்கை துணையும் சேர்த்துதான் சொல்றேன். அவளுக்கு என்னைக்கு இதுல விருப்பம் இருக்கோ அன்னைக்கு மட்டும் பண்ணா போதும். அவளை வற்புறுத்தி நான் எந்த காரியமும் இனிமே பண்ண விரும்பவும் இல்லை, செய்யவும் மாட்டேன். நீங்களும் யாரும் இதை பத்தி பேச வேண்டாம். இன்னைக்கு நைட் அவ வீட்டுக்கு வரட்டும், உட்காந்து பேசுவோம். அவளுக்கு சம்மதமானு கேட்போம். இல்லைன்னு சொல்லிட்டா அப்படியே விட்டுறணும். யாரும் இதை பத்தி எதுவுமே மூச்சு விடக்கூடாது சொல்லிட்டேன்.
சின்னத்தை இவர் என்னன்னு இப்படி சொல்லிட்டு போறாரு? சரி இரு, அவன் தான் வந்து கேட்டு பாப்போன்னு சொல்லியிருக்கான்ல, அவன் கேட்பான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பாத்துக்கலாம் சரியா? அவன் முதல்ல வரட்டும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவெடுத்துக்கலாம். ம் சரிங்க அத்தை.
ஆ, பேனு, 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 பேனு. சின்ன பெருசா இருக்கு சின்ன பொண்ணு. நீ திங்கிற சோறு எல்லாம் பேனு தான் திங்குன்னு நினைக்கேன். சும்மா சின்ன கணக்கணக்கா மாதிரி இருக்கு. இந்த புடி, இதை பிடிச்சு குத்து.
ஆ சரி, குடுங்கக்கோ.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நான் குத்துறேன் சின்ன பொண்ணு, எனக்கு ஆசையா இருக்கு. சை கன்றாவி, இதை குத்துறக்கா உனக்கு ஆசையா இருக்கு? எனக்கெல்லாம் இதை பார்த்தாலே கோமட்ட தாம்மா செய்யுது. இந்தா புடி. ஆ, சின்ன உருண்டையா இருக்கு. இப்படி அந்த பேனு மேல வச்சு கையை இப்படி ராவிக்கிட்டே கிடக்கிறது அதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. நாலு முடி, இன்னொரு பேனை எடுத்து கொடு, ரெண்டுக்கும் சண்டையை விட்டு பார்ப்போம் யார் ஜெயிக்குதுன்னு சொல்லிட்டு. சண்டை விடுறாலுமே சண்டை, பேனுக்கும் பேனுக்கும் சண்டை, நல்ல கதையா தான் இருக்கு. ஆ சரி, இன்னொன்னு கிடைக்கான்னு பார்ப்போம். சான் சின்ன பொண்ணே, இவ்வளோ பேனு மண்டையில கிடக்க கொஞ்சம் கூட தலை இழுத்து வர மாட்டியோ? செப்பம் பார்த்தாலும் இப்படி அவுத்து போட்டுக்கிட்டு திரியே, உன் மாமியார் இருக்காரு உன்னை ஏச தானே.
நீ வேற சும்மா இரு நாலு முடி. இதுக்கெல்லாம் காரணமே அந்த கிழவி தான். இங்கனையும் அங்கனையும் உட்காந்து பேச வேண்டியது, அவ தலையில இவ தலையில இருக்கிற பேனை ஏத்த வேண்டியது, அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல எல்லா தலையிலயும் மாத்த வேண்டியது. இதே பொழப்பாதான் சுத்திக்கிட்டு பாத்துக்கோ அந்த கிழவி. என்னைக்கு மண்டையில கல்லு தூக்கி போட்டு கொல்றனும் தெரியல.
ஆ, நல்லா சொல்றிய. நீ குளிக்காம கொள்ளாம இருந்துட்டு அவங்க வயசானவங்க மேல பழிய போடுறியோ?
ஆமா, நீ பார்த்த. இப்ப கூட பாரு, நல்லா நாலு கிழவி கூட உட்காந்துக்கிட்டு ஊர் மேயிற கதையெல்லாம் பேசிக்கிட்டு கிடப்பா. சின்னத்தை சொல்ல, ஏதோ என் புருஷனோட அம்மான்ற காரணத்துக்காண்டி தான் வச்சுக்கிட்டு இருக்கேன் பாத்துக்கோ. சில்லான்னு வச்சுக்கோ, அந்த கிழவியெல்லாம் அன்னைக்கே பத்தி விட்டுருப்பேன் வந்த முதல் நாளே.
ஆ சரி சரி, அப்புறம்?
ஏய் நாலு முடி, காது கிட்ட கடிக்க பாரு. எடு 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 எடு. ஆ.
செங்க சின்ன பொண்ணே, தெரிய மாட்டேங்க.
உன்கிட்ட சொன்னதுக்கு இரு, நானே எடுக்கேன்.
ஷோ கடவுளே, சின்ன பொண்ணே தயவு செஞ்சு இனிமே தலைக்கெல்லாம் கரெக்டா குளி சின்ன பொண்ணே. எவ்வளோ பேனு கிடக்கு பாரு. சிங்க ஒன்னாத பேனை கையில வச்சுக்கிட்டு சாவிட்டு கிடக்கா. சி, சின்னாதான் ஜென்மமும் ரெண்டும் குளிக்கவும் மாட்டேங்குது கொல்லவும் மாட்டேங்குதுங்க. சரி, தூக்கி தூர போட்டுட்டு வாங்க, வேற வேலையை போய் பார்ப்போம். அம்மன் கோவில்ல இன்னைக்கு ஆடி மாசம் கூழ் ஊத்துறாங்களாம், போயிட்டு குடிச்சிட்டு வருவோம்.
சே உமா.
சொல்லு சின்ன பொண்ணே.
இந்தா, சண்டை விடணும்னு சொன்னியா, இதை வச்சு விடு.
குடி சின்ன பொண்ணே, எப்படி சண்டை போடுதுன்னு பார்ப்போம்.
ஆ இந்தா.
போ, போய் சண்டை போடு. ஆ, சின்ன இது பெரத்தோடி பெரத்தோடி பின்னாடி பின்னாடி ஓடி வருது. என்னாச்சு செக்கோ? இந்த பேனு பெரத்தோடி பெரத்தோடி ஓடி வருது. நம்ம தலையில இருந்து பேனை எடுத்து ரெண்டு ரெண்டா விட்டா ரெண்டும் ஒண்ணு ஒண்ணா கட்டி பிடிச்சிக்கிட்டு சண்டை உருளை தானே செய்யும். இது மட்டும் ஏன்கோ இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு வருது?
உமா, ஒருவேளை அது ரெண்டும் அண்ணன் தம்பியா இருக்குமோ? அதனாலதான் ஒத்து வராம பிந்தி பிந்தி வருதுன்னு நினைக்கேன். இதே அக்கா தங்கச்சி பேனா இருந்தா உருண்டுகிட்டு இருப்பாளுங்க கட்டி புடிச்சுக்கிட்டு.
அதுவும் சரிதான். சரி சரி சரி, அதை குத்தி தூர போட்டுட்டு வா. போயிட்டு அம்மன் கோயில கூழ் ஊத்துறாங்களாம், குடிச்சிட்டு வருவோம். அப்படியாக்கோ? சரிக்கோ, நான் போயிட்டு ஒரு பானை மட்டும் எடுத்துட்டு வரேன். அந்த பானையில வாங்கி வச்சுக்கிட்டோம்னா மத்தியானத்துக்கும் அதை வச்சு அப்படியே ஓட்டிடலாம் பார்த்தீங்களா? ராத்திரிக்கு இங்க பெருமாள் கோவில் இருக்குல்ல, அங்கன கும்பாபிஷேகம் மாதிரி பண்றாங்களாம். அங்க ராத்திரி சோறும் மறுநாள் காலையில சோறும் போடுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வந்து ஊர்ல கூட பணம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, டொனேஷன் மாதிரி. ஆமா ஆமா, நான் கூட 100 ரூபாய் கொடுத்தேன் பாத்துக்கோ.
100 ரூபாய் கொடுத்துட்டு 100 கோடி கொடுத்தா மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாளுங்க ரெண்டு பேரும்.
சின்ன காலையிலேயே கதை விட்டா மாதிரி இருக்கு எல்லாரும் சேர்ந்து.
அட நம்ம ராணி அக்கோ, என்ன இந்த சைடு எங்க போயிட்டு வரீங்க? கடைக்கா போயிட்டு வரீங்க?
ஆமாம்மா, வீட்டுல கரம் மசாலா காலியாச்சு, சமைச்சுக்கிட்டே இருந்தானா அதான் சரி ஓடி போய் வாங்கிட்டு வந்துருவோமேன்ட்டு அப்படியே கையோட வந்தேன். நேரமாச்சு, சரிம்மா நான் கிளம்புறேன்.
ஏக்கோ இருங்கக்கோ, ஏன் வந்த உடனே படபடன்னு ஓட செய்றீங்க? என்ன வேலை கிடக்குன்னு ஓடுறீங்க நீங்க? அதான் ரெண்டு பொம்பளை பிள்ளை பெத்து வச்சிருக்கீங்களே, அவங்க வேலை செய்ய மாட்டாங்களா என்ன? சும்மா கண்டி எப்ப பாரு நீங்களே வேலை செய்யற மாதிரி பிகு பண்ணிக்கிட்டு அலையுறீங்க.
ஆமா நீ பார்த்தா பெத்து வச்சிருக்கன்றதுதான் பேரு, ஒன்னும் செய்ய மாட்டேங்குதுங்க. நானும் எவ்வளவு நேரம் தான் பாக்குறது. காலையில வச்சு ஒரு மசாலா பாக்கெட்டை வாங்கிட்டு வர சொல்றதுக்கு அல அல அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், போகவே மாட்டேன்னு தீரணிக்கா நின்னுட்டாளுங்க. சரி என்னத்த பண்ணேன்னு நானே போயிட்டு வரேன். சரிம்மா நேரமாச்சு, அவளுங்களுக்கு காலேஜுக்கு வர நேரமாச்சு, கலப்பணும். சின்ன காலையிலேயே கதை விட்டுக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு.
அட நம்ம சிம்ரனே.
சின்ன பொண்ணே, நீ ஏதோ கூழ் குடிக்கிற கூப்பிட்டதுக்கு ஆஹா நான்லாம் வரலக்கோ, எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்னு சொன்னா இங்க பாரு லட்சுமி அக்காவே வாளியை தூக்கிட்டு போயிட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்க விஷயத்துல கரெக்டா தான் இருக்காங்க. நான் சொன்னா நீ எங்க கேட்ட?
ஏக்கோ உங்களுக்கு அசிங்கமாவே இருக்காதக்கோ?
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணே, சின்னதா இருந்தாலும் அவங்க பெரியவங்களா சின்ன பொண்ணே, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு.
சின்னக்கோ பெரியவங்க சிறியவங்க. ஆமா சின்ன பசங்க நாங்களே எங்கன்னா உட்காந்துக்கிட்டு கிடக்கோம், கூழ் ஊத்துறாங்கன்னு சொல்லிட்டு தூக்கு வாளியை தூக்கிட்டு ஓடுறாங்க. இதுதான் பெரிய மனுஷி பண்ற வேலையா?
மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்கோ. ஆமா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல, இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா என்ன? நான் தோட்டத்துக்கு போறேன், அதனால மதியானத்துக்கு சோத்தை கட்டி எடுத்துட்டு போறேன், கூழு வாங்க போறானா. எவன் வீட்டுல என்னென்ன ஊத்துறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க தாண்டி கணக்கு பாத்துக்கிட்டு மோப்பம் முடிச்சுக்கிட்டு அலைவீங்க. நான் ஒண்ணும் அந்த மாதிரி இல்லை. இனிமே என்கிட்ட இந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, நேரம் உன் மாமியார் கிட்ட வந்து சொல்லி கொடுத்துருவோம் பாத்துக்கோ. ஓவரா பேசிக்கிட்டு சி, சின்ன பிள்ளைங்க கூட சாகசம் வைக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அன்னைக்கே என் புருஷன் சொன்னான். நான் கேட்டேனா எனக்கு இன்னும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். ஆமா அந்த மனுஷனுக்கு தெரிஞ்ச காரியா மூஞ்சில துப்புவான் இந்த மாதிரி சகவாசம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. சென்னத்தை சொல்லுறது செல்லம் என் தலையெழுத்து. ஏதோ ராணிய பார்த்தேன்னு சொல்லிட்டு நின்னேன். நீங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன்னா அந்தோடி அப்படியே பெறத்தால குதிச்சு ஓடி இருப்பேனே தவிர வந்திருக்க கூட மாட்டேன். பேசுற பேச்ச பாரு, இவன் மூஞ்சிலெல்லாம் காலையிலே முழிச்ச என்னத்தை விளங்குறது.
என் மூஞ்சில நீங்க எங்க முழிக்க போறீங்க? நீங்க உங்க மூஞ்சிலே முழிச்சுக்கிட்டீங்கன்னா அப்பவுமே விளங்காம போயிரும்.
சி, நீலாம் மனுஷியா?
அப்படியாக்கோ, சின்ன மாதிரி இருந்தா மனுஷி இல்லையோ? அப்ப என்னக்கா பேர் சொல்லுவாங்க உங்க ஊர்ல?
எரும மாடுன்னு சொல்லுவாங்க. எரும மாடு கணக்கா மூணு உட்காந்துக்கிட்டு இருக்க வாட்டத்தை பாரு. இங்க பாருங்கக்கோ, உங்களுக்கு ஏதாச்சும் அவகிட்ட பிரச்சனை இருக்குன்னா அதை மட்டும் பேசி தீர்த்துக்கோங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம எங்க கிட்ட எல்லாம் வம்புக்கு வராதீங்கன்னு சொல்லிட்டேன். ஆமா நல்லா பேசுறீங்களே எரும மாடு கணக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாங்க உங்க பேச்சுக்கு என்னைக்காச்சும் வந்தோமா? எங்க பேச்சுக்கு ஏங்கா நீங்க வரீங்க? நான் உங்களை சொல்லலமா, பொதுவா தான் சொன்னேன். நீங்க எப்பவுமே ராணி அக்காவை எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எங்க மூணு பேரையத்தான் நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். எப்ப பாரு சண்டை சண்டை பிடிக்கீங்க. எதுக்கு இப்படி பண்றீங்க நீங்க? எனக்கு வேண்டுதல் வச்சிருக்கல, அதனால அப்படி பண்றேன். இதை தெரியாம தான் கேக்குறேன் நானு. நீங்க சாப்பாடு கொடுத்தா வாங்க மாட்டீங்களோ கோவில்ல?
நாளைக்கு சாப்பாடு கொடுக்காங்களாம் பெருமாள் கோவில்ல. பார்க்க தானே போறேன். சாப்பிட வாரீங்களா இல்லையா என்ன ஏதுன்னு சொல்லிக்கிட்டு. அப்பனை இருக்கு. தூக்குச்சட்டி எடுத்துக்கிட்டு வந்து வாளி வாளியா 2 வாளி 3 வாளின்னு வாங்கி எடுத்துட்டு போய் மாட்டுக்கு கொட்டுற கதையெல்லாம் தெரியாமையா இருக்கு எனக்கு. பார்க்க தானே செய்யறேன். ஊருக்குள்ள ஆனா 4 முடி வாங்கி சேர்த்து வச்சுக்கிறான், 4 முடி வாங்கி சேர்த்து வச்சிருக்கா. இந்த பேரு தான். ஆனா சிலதுங்களா இருக்காங்க, தூக்குவாளி எடுத்துக்கிட்டு போக வேண்டியது, வாங்க வேண்டியது, திரும்பியும் வீட்டுல எடுத்துட்டு வந்து கொட்ட வேண்டியது, திரும்பியும் போக வேண்டியது, வாங்க வேண்டியது, கொட்ட வேண்டியது. அந்த கொட்டி கிடக்கிறத எடுத்துட்டு போய் மாட்டுக்கு அநியாயமா போடுறது. நான் கூட வயிற்றுக்கு தான் போடுறேன், உங்களா மாதிரி ஒண்ணும் இல்லை. சிப்ப சந்தோஷமா உனக்கு? ஆளை பாரு ஆளே. இதுக்குதான் இவளுங்க இருக்க தேச பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அந்த ஓடி சுத்தி போலான்னு சொன்னேன். இந்த பாவி மனசை இப்படியே போவன்னு சொன்னான். எங்க போய் ஒளிஞ்சானும் தெரிய மாட்டேங்குது. அந்த வண்டி எடுத்துட்டு வந்து தொலைய மாட்டேங்கிறான். ராணி நான் போறேம்மா, இவளுங்க கிட்ட நின்னுக்கிட்டு என்னால கதை இழுக்க முடியாது. ஆ சரிங்கக்கோ, எனக்கு நேரம் வச்சு அடுப்புல குழம்பு வச்சுட்டு வந்திருக்கேன். பிள்ளைங்களை கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பணும். அது சரி, வேலை இருக்கிறவங்க வேலை செய்ய போவாளுங்க, வேலை இல்லாதவங்க முக்குல உட்காந்துக்கிட்டு இவ வீட்டுல அந்த கதை ஓடுது, இவ வீட்டுல இந்த கதை ஓடுதுன்னு இழுத்துக்கிட்டு கிடப்பாளுங்க. சிவளுங்களா எப்படிதான் படுத்தோடனே தூக்கம் வருதோ தெரியலம்மா. நல்லா தீனி மாடு மாதிரி தின்னுட்டு தின்னுட்டு அந்த முக்குல இந்த முக்குலன்னு உட்காந்துக்கிறாளுங்க. சரி ராணி, நான் கிளம்புறேன். ஆ சரிங்கக்கோ. சின்ன பொண்ணே.
சொல்லுங்க.
பேசுற பேச்ச பத்தியா? என்ன பேச்சு பேசிட்டு போறாங்க. ஏதோ நம்ம தான் ஓசி சோறு களையிற மாதிரியும் இவங்க சோத்தையே திங்காத மாதிரியும் வெறுமனே தண்ணி குடிச்சிட்டு படுக்கிற மாதிரி பேசிட்டு போறாங்க பத்தியா? நம்ம இப்ப என்ன சொன்னோம்னு சொல்லிட்டு இவங்க சண்டைக்கு வராங்க. ஆ என்ன கூழ் வாங்கிட்டு போறீங்களான்னு கேட்டோம், இதுல என்ன இருக்கு? ஆமா சின்ன பொண்ணே, நம்ம ஏதாச்சும் தப்பா பேசணுமா? இவங்க ஏன் இன்னும் சண்டைக்கு வராங்க?
சரி விடுங்க அக்கா, அவங்க குணம்தான் தெரியும்ல. நல்லா இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் சின்ன பொண்ணே பெரிய பொண்ணே முத்து பொண்ணே அப்படின்ட்டு வந்து பேசதானே செய்யறாங்க. சரி விடுங்க, வயசான காலத்துல அப்படித்தான் பேசுவாங்க. ஞானால முடி உனக்கு சொல்லி தரணுமா என்ன? உனக்கும் வயசாயிட்டுல.
சி தூரப்பா அப்படி வந்துட்டான். எனக்கெல்லாம் ஒன்றும் வயசாகல.
அப்படியா? சரி சரி, வயசாகலமா? இன்னும் வயசாகல, நீ இன்னும் குமரியா தான் இருக்க.
அங்க சுத்தி இங்க சுத்தி இப்ப என் மேல வந்திருக்கே அப்படித்தானே? எனக்கெல்லாம் வேலை கிடக்குமா, நான் கிளம்புறேன்.
சின்ன வேலை கிடக்கு, கூழ் குடிக்கிற வேலையா?
சின்ன பொண்ணே.
சரி சரி விடுங்க விடுங்க, வாங்க போய் கூழ குடிப்போம்.